மொழி ஜாதி வரல, இப்போ வருதா உங்களுக்கு மொழி ஜாதி? தமிழன் இல்லைன்னு சொல்றதுக்கு உனக்கு என்ன உரிமை இருக்குன்னு சொன்னேன். என் அளவுக்கு தமிழ் பேச தெரியாது உனக்கு, என் அளவுக்கு தமிழ் இலக்கியம் தெரியாது உனக்கு.
அனைவருக்கும் வணக்கம். இந்த காணொலியில் ரெண்டு டாபிக் பற்றி பார்க்கலாம். தமிழர்கள் எல்லாம் சேர்ந்து பிரகாஷ்ராஜ் நீ ஒரு கன்னடன் அப்படின்னு சொல்லி சொல்லிட்டாங்களாமா. உடனே பிரகாஷ்ராஜ் வந்து நம்மளுக்கு பதிலடி கொடுக்குறாருமா, என்னை வந்து தமிழர் இல்லை அப்படின்னு சொல்கிறதுக்கு தமிழர்கள் நீங்கள் யார், என்னை தமிழர் இல்லைன்னு சொல்கிற உரிமை உங்களுக்கு யார், உங்களுக்கு வந்து எப்படி வந்தது, என்ன சாதி மொழியாக வந்து பிரிக்கிறீங்களா, என்னை வந்து தமிழர் இல்லைன்னு சொல்கிறீங்களா, என்ன அளவுக்கு தமிழ் மொழி பேச தெரிஞ்சவன் யார் அப்படிங்கிற மாதிரி தமிழர்களுக்கு வந்து பாடம் எடுத்து வச்சுருக்காரு. தமிழ்நாட்டில் வந்துட்டு இந்த ஆள் இந்த அளவுக்கு பேசுகிறானே, இதே மாதிரி நம்ம போய் கர்நாடகாவில் போயிட்டு என்ன அளவு கன்னடா தெரிஞ்சவன் யார் அப்படின்னு சொல்லி நம்ம பேசினா எப்படி இருக்கும். அது மட்டும் இல்லாமல் இந்த ஆள் கன்னடாவை ஒரு கன்னடம் தான் ஆளணும் அப்படின்னு சொல்லி சொல்லி வச்சுருக்காப்புல. அப்போ இவருடைய முகத்திரை கிழிக்க வேண்டியது நம்ம கடமாக கிழிப்போம். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா இந்த போஸ்ட்டை பாருங்கள், கரெக்டாக அந்த தேதியை பாருங்கள், மே பதினெட்டு, கரெக்டாக டயத்தை பாருங்கள், நாலு மணி. அதில் என்ன பண்ணுறான்னா இந்த விஷால் கொல்ட்டி கும்பல்லாம் சேர்ந்துக்கிட்டு இசை திருவிழா நடத்துகிறாங்களாமா. அது மே பதினெட்டு எந்த மாதிரி ஒரு நாள், நம்மெல்லாம் வந்து துக்கத்தில் துயரத்தில் அப்படியே ரத்த கண்ணீர் வடித்த ஒரு நாள். அந்த நாளை அந்த விஷயத்தை வந்து திசை திருப்புறதுக்காக அதே நாளில் இந்த இசை நிகழ்ச்சி வச்சுருக்கான் இந்த விஷால். அவருக்கு வந்து இந்த காணொலியில் பதிலடி வந்து கொடுப்போம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை வந்து லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அதாவது முன்னாடி போட்டிருக்க வீடியோ வந்து பார்த்துருப்பீங்க, பிரகாஷ்ராஜ் அவர் சொல்கிறாரு, சென்னையில் வந்து எல்லா சினிமாவும் வந்து இங்கே இருந்துச்சு, அது சினிமாவோட காசியே வந்து சென்னை தான், எல்லா மொழி சார்ந்தவங்க தயாரிப்பாளர் இருந்தாங்க, அதே மாதிரி எல்லா மொழி சார்ந்தவங்களும் நடிகர் சங்கத்தில் இருந்தாங்க, இயக்குனர் சங்கத்தில் இருந்தாங்க. அப்போல்லாம் உங்களுக்கு வந்து சாதி வரல, அப்போல்லாம் உங்களுக்கு வந்து மொழி வரல, இப்போ மட்டும் வருதா அப்படிங்கிற மாதிரி எங்கே பேசுகிறாப்புல அப்படின்னா தமிழ்நாட்டில் உட்காந்துட்டு தமிழருக்கு எதிராக பேசுகிறாப்புல. அப்போல்லாம் உங்களுக்கு சாதி வரல, இப்போ சாதி வருதா அப்படின்னு சொல்லி. சென்னையில் எல்லாம் ஒன்றா இருந்துச்சுல, அதுக்கப்புறம் எல்லாம் போயிட்டாங்க. இல்லை கன்னடாக்காரன் கன்னடாவுக்கு வந்து நடிகர் சங்கத்தை வச்சுருக்கான்ல, அதே மாதிரி தெலுங்குக்காரன் வந்து தெலுங்கு வச்சுருக்கான்ல, கேரளாக்காரன் வச்சுருக்கான்ல, அப்புறம் என்னடா உங்களுக்கு உங்கள் மொழி நீங்கள் அங்கே இருக்க அங்கே போ, அது என்ன அப்போ இருந்துச்சுல அப்போ இருந்துச்சுல அப்படின்னா இப்போ யார்கிட்ட இருக்குது, தமிழ்நாட்டோட இருக்குது, அப்போ எங்களோடது, அப்போ மொழி வரல இப்போ மொழி வருது அப்படின்னா, ஆமாம் இப்போ தமிழ்நாட்டு இது தமிழருக்கு சொந்தம் அப்படின்னு சொன்னால் இவனுக்கு ஏன் எரியுது அப்படின்னு சொல்லி தெரில பிரகாஷ்ராஜ். அடுத்து வந்து கேட்குறாரு, என்னை தமிழர் இல்லை அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க, அப்போ கூட என்னை தமிழர் இல்லை அப்படின்னு சொல்லி ஒருத்தன் கேட்டான், என்னை தமிழர் இல்லை அப்படின்னு சொல்கிற உரிமை உங்களுக்கு யார் கொடுத்தது, என்ன அளவுக்கு உங்களால் வந்து மொழி பேச தமிழ் மொழி பேச முடியுமா, தமிழ் இலக்கியம் தெரியுமா, தமிழ் சினிமா எடுக்க முடியுமா அப்படின்னு சொல்லி என்ன அளவுக்கு என்ன அளவுக்கு அப்படின்னு சொல்கிறாப்புல. இதே மாதிரி கனடாவில் வந்து என்ன அளவுக்கு என்ன அளவுக்கு ஒன்று பேசினா அங்கே கனடாவில் நீங்கள் ஏற்றுக்குவீங்களா? பைத்தியக்கார மாதிரி பேசியிருக்காரு அப்படின்னு சொல்லல. முக்கியமாக பாருங்கள், இந்த இந்த இதை பாருங்களேன், இந்த நியூஸை. கர்நாடகத்தில் கர்நாடகத்தில் கன்னடர்களை தவிர மற்றவர் ஆட்சி புரியும் வாய்ப்பை வழங்கக்கூடாது அப்படின்னு சொல்லி அங்கே போனால் என்ன பண்ணுவா, கன்னடா தான் இந்த ஆளோட தாய்மொழி, அப்போ இந்த ஆள் கன்னடம் தானே சொல்லுவாங்க. இந்த அளவுக்கு இனவெறியாக பேசியிருக்காரு பாருங்கள். தமிழ்நாட்டை தமிழ் ஆளணும்னா அது இனவெறி, அதே பிரகாசம் வந்து கன்னடாட்டை கன்னடம் தான் ஆளணும் அப்படின்னா அது சிறங்கு சொரியா. அப்போ நீ அங்கே போயிட்டு நீ கன்னடம் தான் ஆளணுங்கிற, ஆனால் தமிழ்நாட்டில் வந்துட்டு தமிழ் அப்படிங்கிற என்ன மாதிரியான ஒரு ஒரு ஆள்னு சொல்லி பாருங்கள். அடுத்து வந்து அது எப்படிடா தமிழனை தவிர மற்ற எல்லாருக்கும் தெளிவாக சிந்திக்கிறீங்க அப்படிங்கிற மாதிரி தான் நியூஸே வந்துருக்குது. இதில் பாருங்கள், தெலுங்கு நடிகர் சங்கத்தை நடிகர் பிரகாஷ்ராஜ் போட்டியிட எதிர்ப்பு. எதுக்கு எதிர்க்கிறாங்க? இவன் வந்தாலும் ஒரு கன்னட அப்படின்னு சொல்லி தான் அங்கே எதிர்க்கிறாங்க. அதாவது இதை பாருங்கள், தோல்வி தோல்வியால் பிரகாஷ்ராஜ் விரக்தி அப்படிங்கிற ஒரு நியூஸ் பேப்பரு. தெலுங்கு நடிகர் சங்கத்தில் தலைவர் பதவிக்கு போட்டியிட்ட நடிகர் பிரகாஷ்ராஜ் தோல்வியடைந்தார். சோபர்மாவின் மகன் விஷ்ணு மஞ்சு வெற்றி பெற்றார். அப்போ பிரகாஷ்ராஜ் என்ன கூறுறார் அப்படின்னா, நான் கன்னடன் என்கிற பிரச்சாரத்தால் நான் தோல்வி அடைந்தேன், அவங்க என்னை நடிகராக கூட ஏற்றுக்கவில்லை அப்படின்னு சொல்லி சொல்கிறாப்புல. அப்போது தெலுங்குக்காரங்க கரெக்டாக இருக்கிறாங்க. நீ ஒரு கன்னடா பையன், நீ கன்னடா இருந்துக்கிட்டு எப்படா வந்து தெலுங்கு உடைய அந்த சினிமா சங்க தலைவராக நீ எப்படி வந்து ஆக முடியும்? அப்போ வந்து அது எங்கால் தெலுங்கு தான் ஆக முடியும் அப்படின்னு சொல்லி தெலுங்குக்காரங்க கரெக்டாக இருக்காங்க. அங்கே போயிட்டு நீ என்ன பண்ணுற, உடனே சொல்லிடுற, நீ தெலுங்கு சினிமா நடிக்க மாட்டேன், உறுப்பினர் அட்டையை திருப்பி ஒப்படைத்த நடிகர் பிரகாஷ்ராஜ் அப்படின்னு சொல்லி இதுக்கு மேலே தெலுங்கு நடிக்க மாட்டேன்னு சொல்கிற. அப்போ தெலுங்குக்காரன் உன்னை வந்து சொன்னால் சரி, அதே மாதிரி கன்னடக்காரன் கன்னடாவில் ஒரு சங்கத்தில் தலைவராக வராரு, போட்டி போடுறாப்புல. நாம் போட்டி கூட போட முடியாது கன்னடாங்க சங்க சங்கத்தில், அப்படி தான் அங்கே சூழ்நிலை இருக்குது. அப்போ நீ சொல்லுவியா, அங்கே கன்னடாவில் போய் சொல்லுவியா, இல்லை இங்கே போய் சொல்லுவியா? ஆ, தமிழ்நாட்டுக்கு வந்தால் மட்டும் எல்லாம் தமிழராக மாறிடுறாங்க, தமிழருக்கு மட்டும் இலக்காரம் இல்லை. ஒரு பேச்சை பாருங்களேன், எந்த அளவுக்கு ஒரு இலக்கார பேச்சாக இருக்குது அப்படின்னு சொல்லி. என்னை விட யார் தமிழ் நல்லா பேசுகிறீங்க, என்னை விட யாருக்கு இலக்கியம் தெரியும், என்னை விட நீங்கள் வந்து தமிழ் சினிமா எடுத்துருவீங்களா அப்படின்னு சொல்லி கேட்குறாப்புல. இதெல்லாம் கால கொடுமை அப்படின்னு தான் சொல்லணும். அப்போ நம்ம திருப்பி வந்து பார்த்தீங்கன்னா கனடாவில் வந்து கன்னடா தெரிஞ்ச நிறைய தமிழர் இருக்காங்க. அப்போ அவங்கெல்லாம் வந்து தன்னை கன்னடான்னு சொன்னால் எப்படி கேவலமாக இருக்குது. இது வந்து ஒரு கேவலமான ஒரு இழிவான ஒரு தேர்ட் ரேட்டு, அதாவது நாலாம் தேர்ட் ரேட்டு ஃபோர்த் ரேட்டு அப்படி வச்சுக்கலாம். அது ஏன் எங்கே நீங்கள் கன்னடார் அப்படின்னு சொல்லி கன்னடாவில் சொல்கிறீங்க, அப்புறம் தமிழ்நாட்டை வந்துட்டு என்ன தமிழர் இல்லைங்கிற உரிமை உங்களுக்கு யார் கொடுத்தா அப்படின்னு சொல்லி கேட்குறீங்க. நீ தமிழர் இல்லையே, அது இல்லைன்னா இல்லைன்னு தானே சொல்ல முடியும். நீங்களே கன்னடர் தான், அதான் தெலுங்குக்காரன் சொல்கிறான், நீங்களும் சொல்கிறீங்க, எல்லாம் சொல்கிறீங்க. தமிழ் சினிமாவில் நடிச்சிங்க, அவ்வளோதானே. மற்றபடி என்னத்தை நீங்கள் வந்து எப்படி நீங்கள் தமிழர் ஆவீங்க புரியலை. இதில் எல்லா சென்னையில் வந்து எல்லாமே இருந்துச்சு. அப்போ அப்போயெல்லாம் மொழி சாதி பார்க்கல, இப்போ மட்டும் பார்க்குறீங்களா மொழி சாதின்னு கேட்குறாரு. நீங்களும் மொழி சாதி பார்க்காம இருந்தால் நாங்களும் மொழி சாதி பார்க்காம இருந்திருப்போம். ஏன்டா எல்லாருமே மொழி சாதி வந்து பார்ப்பீங்க, அங்கே போனால் இவன் வந்து தமிழன் அப்படின்னு சொல்லி சமுத்திரக்கனி வந்து ஒரு படத்தை அங்கே வந்து டைரக்ட் பண்ண போயிருக்கிறாப்புலங்க, நாடோடிகள் படத்தை ரீமிக்ஸ் பண்ண. உடனே வந்துட்டாங்களாமா, ஒரு தமிழை எப்படி வந்து இங்கே படம் எடுக்கலாம் அப்படின்னு சொல்லி வந்துட்டாங்களாமா. அப்போ அங்கே நீங்கள் வந்து எந்த அளவுக்கு இருக்கிறீங்க, இங்கே என்ன அப்படியே விட்ருக்கோம். நீங்கள் படத்தை நடிக்கிறது, உங்கள் படம் ஓடுறது எல்லாம் நடக்குது. ஆனாலும் நம்மளை எப்படி பார்க்குறாங்க பாருங்கள், நம்மள்ட்ட வந்து இவங்க பாடம் எடுத்துகிட்டு இருக்காங்க அப்படின்னு தான் சொல்லணும். அடுத்தபடியாக நடிகர் விஷாலுடைய அந்த தெல்லவாரித்தனம் ஒன்று இருக்குல்ல, நம்ம ஒரு துக்க நாளை வந்து அனுசரிச்சுட்டு இருக்கோம். அதே நாளில் குமரியில் இதுவரை கண்டிராத நட்சத்திர இசை விழானை வந்து நடத்தி இசை திருவிழா வந்து நடத்துகிறாரு. இந்த நடிகர்கள் முகரக்கட்டையெல்லாம் வந்து பார்த்துங்க, யார் யார் வந்து இருக்காங்க அப்படின்னு சொல்லி. இதில் வர விஜயுடைய அப்பா வேறு வந்துடுவார். இதில் என்ன கொடுமைன்னா, நம்ம கோயம்புத்தூரில் விசாரிக்கும் போது அதே கோயம்புத்தூர் கொடிசியா மைதானத்தை நம்ம மே பதினெட்டு நடக்க போதில், அதே கொடிசியாவில் இன்னொரு மைதானத்தில் இந்த நிகழ்ச்சி வந்து நடத்துறதுக்கு அனுமதி வந்து கேட்டிருக்காங்க.
நம்ம நடத்துகிறோம் பார்த்தீங்களா மே பதினெட்டு துக்க நாள், அதே நாளில் அதே கொடிசியா வந்து பக்கத்து மாநிலத்தில் கேட்டிருக்காங்க. அதுக்கப்புறம் நம்ம ஆளுங்க பேசி இல்லை இல்லைங்க நாங்கள் வந்து இந்த நிகழ்ச்சி நடக்குது, மே பதினெட்டு நிகழ்ச்சி நடக்குது, அதனால் இதுக்கு வந்து அனுமதி கொடுக்காதீங்க அப்படின்னு சொல்லி கொடிசியாவில் இருக்கக்கூடிய நிர்வாகிகள்கிட்ட பேசினோடனே அனுமதி இல்லை அப்படின்னோடனே நேராக கன்னியாகுமரி போய் இதே நிகழ்ச்சியை அதே நாள் மே பதினெட்டு நாலு மணி ஆனால் சீமான் மேடை ஏறி பேசுவார் பார்த்தீங்களா, மே பதினெட்டு கரெக்டாக நாலு மணிக்கு தான் நம்மளுடைய பொதுக்கூட்டம் நடக்கும். அதே நேரத்தில் வச்சுருக்காங்க. எந்த அளவுக்கு தமிழர்கள் மேலே ஒரு இதில் இருந்து இருப்பாங்க பாருங்கள். தமிழருடைய அந்த ஒரு துயரம் வந்து பார்த்திங்கன்னா மக்கள்கிட்ட போய் நம்மளாம் அது துயரமான ஒரு நாளுங்க, அதில் போய் இசை நிகழ்ச்சி வைக்கிறான் அப்படின்னா இவன் எந்த அளவுக்கு தமிழ் இனத்துக்கு எதிரான ஒரு நபர் அப்படின்னு சொல்லி இந்த விஷால் போன்றவர்களும் அதில் இதில் போகக்கூடிய ஆட்கள்லாம் வந்து பாருங்களேன் எல்லாமே அப்படி தான் இருக்குது. அது குமரியில் கொண்டு போய் வச்சுருக்காங்க. தமிழருடைய மண் குமரியில் போய் அழகாக வந்து நச்ச நடிகர் விஷால் திரை நட்சத்திரங்களோடு கலக்கும் பின்னணி பாடல்களையும் அதிரடி இசை. தமிழர்களுக்கு மட்டும்தாங்க இந்த இழிநிலைமை வந்து வருது. இந்த இப்போ நம்ம என்ன சொல்கிறோம் அப்படின்னா மே பதினெட்டு இந்த இசை நிகழ்ச்சியே நடக்கக்கூடாது. தமிழர் பூரா வந்து எதிர்ப்பு தெரிவிங்க. ஏண்டா நாங்கள் அது எப்பட்றா உங்களுக்கு இது இது ஏன் எனக்கு புரியவே மாட்டுது. தமிழ்நாடு இது, ஆனால் இங்கே வந்துட்டு இவங்க வாழ்கிறாங்க. அது பேசினா கூட இனவெறி சிரங்கு சொறின்னு சொல்கிறாங்க. அப்போ நீங்கள் தமிழ்நாட்டில் இருக்குன்னா எங்கள் துக்கத்தில் பங்கெடு. சரி நானும் ஒரு நிகழ்ச்சி மே பதினெட்டு துயர நாளை நான் நடத்துகிறேன் அப்படின்னா பரவாயில்ல. அது நம்ம துயரத்தில் இருக்கும்போது இவனுங்களுக்கு இசை நிகழ்ச்சி கேட்குது. எப்படி மாநாட மயிலாட போட்டாங்களோ அதே மாதிரி இசை நிகழ்ச்சி வந்து கேட்குது. ஆக இந்த விஷாலோட இந்த இது நிகழ்ச்சி வந்து நடக்காமல் இருக்கிறதுக்கு நம்ம போராடுவோம். அங்கே இருக்கக்கூடிய குமரி மாவட்டம் வந்து போராடி டேட்டா மாற்றி வைக்க சொல்லுங்கள். அப்படி தான் கோயம்புத்தூர்லேயுமே சொல்லியிருக்காங்க, ஒடிசியா டேட்டா மாற்றி வைங்க அப்படின்னு சொல்லி. ஆனால் டேட்டா மாற்றாமல் பண்ணுறாங்க பாருங்கள். இதுதான் இவங்களுடைய தமிழின வெறுப்பு அரசியல் அப்படிங்கிறது. அப்போ உங்களோட படமெல்லாம் அடுத்தடுத்த நாட்களில் வரும்போது நீங்கள் பார்த்துக்குங்க. அதுக்கு தான் எல்லாமே தமிழருடைய விழிப்புணர்வு தாங்க இந்த பதிவே போடுறோம், சரியா? அதை வந்து நீங்கள் புரிஞ்சுக்கிட்டு விழிப்புணர்ச்சிக்குங்க. விஷால் படமோ இந்த போட்டோவில் இருக்க மற்றவங்க படம் வந்தால் நீங்கள் என்ன பண்ணணுமோ பண்ணிக்கோங்க. அது உங்களுக்கே தெரியும். நீங்கள் தமிழர் தானே, நம்மளுக்கு அந்த இன உணர்வு இருக்குல்ல, அப்போ நீங்களே அதை பண்ணிடுவீங்க அப்படிங்கிற மாதிரி தான் இருக்குது. நன்றி, வணக்கம்.